அடா பாவிகளா, நீங்க எல்லாம் மனுஷன்லாடா, நீங்க எல்லாம் மனுஷன்லான்னு கேக்குறேன். ஏட்டா என் தலைவர் ரஞ்சித் பாவம்டா. அந்த மனுஷன் இப்ப இந்த காலங்காத்துல தனக்கான கேப்டன் பதவியை எடுத்துக்கிட்டு தனக்கான கிரௌனை தலையில மாட்டிக்கிட்டு சரி வீட்டுக்குள்ள டீம் எல்லாம் பிரிச்சு விடலாமேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் உட்கார வச்சு ஒரு கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருந்தார். இல்ல பிக் பாஸ் ஒரு வேலையை பார்த்து விட்டார். என்ன பண்ணிட்டார் தெரியுமா? எல்லா கேப்டனுக்கும் ரெண்டாவது நாள் தான் வீட்டுக்கு ஒரு இதை ரெண்டாவது நாள்ல கேப்டனா பதவியேற்று சாயங்காலம் மத்தியானத்துக்கு அப்புறம் தான் கேப்டனுக்கு வைக்கக்கூடிய ஆப் அனுப்பி விடுவாங்க. போன வாரம் எப்படி ஜெஃப்ரிக்கு போட்டோ அனுப்புறாங்களோ, அதுக்கு முந்தின வாரம் எப்படி தீபக் வந்து ஃபிளவர் பிளான்ட் அனுப்பிவிட்டாங்களோ, அதே மாதிரி காலங்காத்தால ரஞ்சித் அவர்களுக்கு ஒரு நெஸ்ட் ஒன்னு அனுப்பிவிட்டாங்க. ஓகேவா? அது எப்படி சொல்லலாம், கூடுன்னு சொல்லுவாங்கல்ல, காக்கா கூடு மாதிரி ஒரு கூடு அனுப்பி அதுல ஒரு 3 முட்டையை வச்சு அனுப்பிவிட்டாப்ல. இதை வந்து ரஞ்சித் அவர்கள் உட்கார்ந்து அடகாக்கணும், பார்த்து முட்டை பொரிஞ்சிராம தலைவரே பார்த்து உட்கார்ந்து அடகாத்துக்கோங்கன்னு சொல்லி அனுப்பிவிட்டா அவர் முட்டையை கொண்டு வச்சு இந்த முட்டை மேல ஏறி உட்கார்ந்து அடகாக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முட்டை பொரிஞ்சிச்சு. ஒரு முட்டை பொரிஞ்சிச்சு, இன்னும் 2 முட்டை தான் இருக்கு. அந்த 2 முட்டை எனக்கு என்னமோ எனக்கு பிச்சுட்டு போயிருமோன்னு தோணுது ப்ரோ. என்ன ஆச்சுன்னா, ஒரு காலங்காத்தால கேப்டனா பதவியேத்து வீட்டுக்குள்ள டீம் பிரிச்சு விடுறாருப்பா. எல்லா கேப்டனும் பண்றதானப்பா, kitchen team, cleaning team, vessel washing team, அந்த எல்லா டீமும் பிரிச்சு விடுவாங்களே. அப்படி பிரிச்சு விடுறதுக்கு பேசிட்டு இருக்காப்ல. எப்பவும் போல தலைவர் என்ன பண்ணிட்டாப்ல, கொஞ்சம் ஃபன் மோடுக்கு போயிட்டாப்ல. வீட்டுக்குள்ள எல்லாரும் பேச விட்டு, ஓ நீங்க அந்த கருத்து சொல்றீங்களா, ஓ நீங்க அந்த கருத்து, ஒரு மாதிரி ஃபன் மோடுக்கு போயிட்டாப்ல. ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்சது தப்பு தான். ஒரு கேப்டனா அந்த மாதிரி ஃபன் மோடுக்கு போக கூடாது. ஏன்னா அந்த வீட்டுல என்ன பண்ண ஆரம்பிச்சா, எவன் வேணாமோ பேச ஆரம்பிச்சான். இல்ல டப்பாருன்னு போட்டு டமார் டிப்பார் அடிச்சு விட்டானு. ஆனா டப்பாருன்னு கொஞ்சம் கொழுப்பு அதிகம் தான் ப்ரோ. ஏன்னா எவனா ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒண்ணு பேசிட்டா அந்த பாயிண்ட் எடுத்து போட்டு அடி அடிச்சு தான் அதுல ஸ்கோர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் மூக்க விட்டுட்டு இருக்கான். ஓகேவா? இதுக்கு முன்னாடி மூக்க விட்ட ஆட்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன டம்மி ஆட்கள் தான். இந்த வாட்டி யார்கிட்ட கொண்டு மூக்க விட்டான்னா தீபக் கொண்டு விட்டான். என்னன்னா வீட்டுக்குள்ள டீம் பிரிக்கிறாங்கப்பா. அப்படி பிரிச்சுட்டு இருக்கும்போது எல்லாரும் அவங்களுக்கான ஒரு சில கருத்துக்களை வச்சுட்டு இருக்காங்க. அப்படி கருத்துக்களை வைக்கும் போது தீபக் அவர்கள் ஏதோ ஒரு கருத்து வச்சிருக்காருன்னா, கிச்சன் டீம் கொஞ்சம் ஸ்கில்ஸான ஆட்களை போடுங்க, எப்படி கிச்சன் டீமுக்கு கொஞ்சம் சமையல் தெரிஞ்ச ஆட்களை போடுங்க. ஏன்னா சமையல் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேவா? இந்த வீட்டுல சமையல் தான் ஃபர்ஸ்ட் நமக்கு முக்கியம். சோ அதனால அதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்கில்ஸான ஆட்களை போடுங்க. மட்டும் இல்லாம அந்த டாய்லெட் கிளீனிங் அந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் அந்த லேபர் ஓரியன்டா அந்த மாதிரி ஆட்களை தூக்கி போடுங்க. அந்த மாதிரி 2 விஷயங்களை எடுத்து பேசுறாரு. லேபர் ஓரியன்ட், ஸ்கில்ஸ் ஓரியன்ட் அப்படின்னு மாதிரி எடுத்து பேசுறாரு. அந்த டாபிக் தான் அவர் எடுத்து பேசுறாரு. அந்த டாபிக் எடுத்து பேசுறதுக்கு முன்னாடி இவருக்கு எங்க இருந்து வேத்து ஊத்திச்சுன்னு தெரியல, Arun எந்திரிச்சு இப்படிலாம் பேசப்படாது, இந்த வீட்டுல எல்லா வேலையும் முக்கியம், அனைத்து வேலையும் முக்கியமான வேலைகள் தான், அது ஸ்கில்ஸ் ஓரியன்டான ஒர்க்கு, இது வந்து லேபர் ஓரியன்டான ஒர்க், இந்த மாதிரிலாம் பிரிச்சு பேசக்கூடாது, இந்த வீட்டுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாம எந்திரிச்சு ஒரு வார்த்தை விட்டுட்டு இருக்கான். அங்கிட்டு தீபக் சும்மா இருப்பானா? தீபக் சும்மா இருப்பானா? டேய் நான் என்ன சொன்னேன்னு புரிஞ்சுட்டு பேசுறா, நான் என்ன சொல்றேன், கிச்சன் முக்கியமான ஒரு விஷயம், அந்த விஷயத்துக்கு நல்லா சமைக்க தெரிஞ்ச ஆட்களை தூக்கி போடுங்கன்னு சொல்றேன். அதுக்கு தான் ஸ்கில்ஸ் ஓரியன்ட், சமைக்க தெரிஞ்ச ஆட்கள், சமையலை பத்தி நல்லா தெரிஞ்ச ஆட்கள்னு சொல்லி சொல்றேன். அதே மாதிரி மற்ற ஒர்க் எல்லாமே லேபர் ஓரியன்ட் தான். ஸோ எப்படினாலும் நம்ம பழகிக்கலாம், சும்மா தூக்கி போட்டா கூட ஒரு நாள் பண்ணா அடுத்த நாள் பழகிடுவாங்க. ஸோ அதனால அது லேபர் ஓரியன்ட்னு சொல்றேன். ஸ்கில்ஸ் ஓரியன்ட்டுக்கும் லேபர் ஓரியன்ட்டுக்கும் நிறைய டிஃபரெண்ட் இருக்குது, அதை முதல்ல புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு அவரு கொஞ்சம் தெளிவா தான் பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் தெளிவா போடணும், டீமை தெளிவா போடணும், அது அதுக்கு ஏத்த ஆட்கள் அதை மாதிரி தெளிவா எடுத்து போடுங்க அப்படிங்கறத அவர் தெளிவா பேசிட்டாருப்பா. அது இவனுக்கு பொறுத்துக்க முடியல. எந்திரிச்சிருந்துட்டு நீ எப்படி அப்படி பேசுறான், அப்படி பேசக்கூடாது, நான் ஒத்துக்க மாட்டேன், அது என்ன ஸ்கில்ஸ் ஓரியன்ட், அது என்ன லேபர் ஓரியன்ட் சொல்லி தேவையில்லாம பேசினே இருக்கான் ப்ரோ. தேவையெல்லாம் பேசுறான். இல்ல இவர் வைக்கிற டாபிக் என்ன தெரியுமா, கிச்சன் டீம்ல இல்லாத ஆட்களை போடுங்க, இதுக்கு முன்னாடி கிச்சன்ல இருந்துக்கே மாட்டாங்களே அவங்கள தூக்கி போடுங்க. அப்ப சாப்பாடு வந்து நக்கின்னு போனா அவனுக்கு பரவாயில்லையா? அப்ப சாப்பாடு வந்து நல்லா சாம்பார் செய்ய சொன்னா அது வந்து சறுக்குன சாதமா ஒரு மாதிரி சறுக்கினே போயிரும், பரவாயில்லையா பரவாயில்லையான்னு கேட்கிறேன். அது இவருக்கு என்ன பஞ்சாயத்துனே தெரியல. இந்த டப்பாக்கு 20 நாமோ எந்திரிச்சு டப்பா அடிக்கிறதே ஒரு முழு நேர வேலையா இருக்கு. எந்திரிச்சு தேவையில்லாம டப்பா அடிச்சிட்டு இருக்காரு. இதுல ஒரு கேப்டனா அந்த இடத்துல என்ன பண்ணிருக்கணும் தெரியுமா, அந்த டப்பா அடிக்கிற கும்பல டமா டிமான்னு அடிச்சு உட்கார வச்சிருக்கணும். இவர் என்ன பண்றாரு தெரியுமா, ஓகே இப்பதான் ஆட்டம் சூடு பிடிக்குது, ஒரு கேப்டன் எப்படியா பேசுவாப்ல, ஒரு ஆட்டம் சூடு பிடிக்குது, சூப்பரா இருக்கு. அப்ப டெய்லி நம்ம இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி பண்றோம். என்ன ஆக்டிவிட்டி, இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட் வைக்கிறதா ஆக்டிவிட்டியா நம்ம வைக்க போறோம். இந்த வீட்டுல நீ இதான் இருக்க போகுதுன்னு சொல்றாப்புல. எனக்கு அப்பவே தெரிஞ்சு போச்சு, ரைட்டு ஒரு கேப்டன்சி நக்கின்னு போக போகுதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகேவா, சோ அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காப்புல. இதுல தீபக் போட்டு அருண் அடி பொழந்துட்டான். அடினா அடி மானங்கட்டடி, உனக்கு தெரிஞ்சா பேசலாம் உட்கார்றா, தப்புன்னு எவனா சொன்னா அதை ஏத்துக்கோ, தப்புன்னு ஏத்துக்க முடியாம கடந்து கத்தின்னு இருக்காத சரியா. இப்ப என்ன யாரா நான் ஒரு விஷயம் சொல்றேன், அது தப்புன்னு தெரிஞ்சா நான் தப்புன்னு ஏத்துப்பேன், இல்ல நான் என்னோட பாயிண்ட் கரெக்டா அந்த பாயிண்ட்ல நின்னு பேசுவேன்டா, சும்மா மாத்தி மாத்தி என்னத்தையா வளரிட்டே இருக்கான்னு சொல்லி டப்பாவை போட்டு உடைக்கிறாங்க. இல்ல முத்துக்குமார் நிந்திச்சு அவன் அதுக்கு மேல அடிச்சு உடைச்சிட்டான். அண்ணன் சொல்றது கரெக்ட் தான், அண்ணன் ஓரியன்டா தான் சொல்றாப்ல, ஸ்கில்ஸ் அந்த மாதிரி ஆட்கள் தான் வேணும், லேபர்ஸ் தூக்கி போடுங்கன்னு சொல்ல, லேபர் ஓரியன்ட் அந்த மாதிரி சம்பந்தமான வேலைகள் தான் இது அப்படிங்கறத அவர் சொல்றாப்ல. இவன் என்னத்தையோ பேசிட்டே இருக்கான், நீங்க பேசுங்க கேப்டன் சொல்லிட்டு அடிச்சு உட்கார வச்சாப்ல. இதுக்கு இதுல அருணால பேசவே முடியல. அருண் பக்கு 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 இருக்கா. இதுல நம்மளால இன்னொரு சீன் பார்க்க முடியுது. சைட்ல இருந்து சௌந்தர்யா எதுக்கு சிரிக்கிறான்னு இதுல ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. சௌந்தர்யா உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, என்ன பிரச்சனைன்னு கேட்கிறேன். திரும்ப இந்த வாரம் வீக்கெண்ட்ல இதை வாங்கி கட்டிக்கணுமா என்ன? சும்மா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க ப்ரோ. தேவையில்லாம ஓவர் சிரிப்பா இருக்கு. இது எனக்கு என்னமோ திருப்பி இந்த வாரம் வாங்கி கட்டிக்க போறாங்களா, இல்ல இந்த வாரம் இவர் கதவை திறந்து வெளியே அனுப்ப போறான்னு தெரியல. ஆனா ஏதோ ஒன்று நடக்க போகுது. மொத்தத்துல ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா கேப்டனு, இந்த ஆர்குமெண்ட்டை நம்ம ஒரு ஆக்டிவிட்டியா மாத்திரலாம், டெய்லி இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி வச்சா செம ஃபன்னா இருக்கும்னு சொல்லிட்டு அதை பேச விட்டுக்கிட்டே இருக்காரு. அது வளர்ந்துக்கினே போகுது. எப்படியும் அது வளர்ந்துக்கினே போகுது. இதுல கடைசியில் ரொம்ப நேரம் போகுது, ஒரு முடிவுக்கே வரல. ஒரு டீம் அப்படிங்கிறது முடிவுக்கே வரமாட்டேன்ட்டு சரியா, யார் இல்லாம பேசி பார்க்கறாங்க, வாய்ப்பே இல்லை. அது கேப்டன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா எடுக்காம அவரும் கொஞ்சம் ஜாலிக் மோடுக்கு போனனால அது வேற எங்கேயோ ட்ராக் மாதிரி போயிட்டு. இதுல Tharsika என்ன பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப நேரமா போகுது. ஏன்னா காலங்காத்தால எனக்கு தெரிஞ்சு 9 மணிக்கு அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆயிரும் நினைக்கிறேன். 11 மணி வரைக்கும் பாட்டு பெய்கினே இருக்கு. அதனால Tharsika என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, பார்த்தாங்க, இருப்பா உனக்கு ஒரு 3 முட்டை கொடுத்துருக்காங்களா, ஒரு முட்டை நான் பொறிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நேரா எந்திரிச்சு போயிட்டு கேப்டன் சரியில்லை, கேப்டன் சும்மா பேச விட்டுட்டு இருக்காரு, கேப்டனா ஒரு போல்டா ஒரு முடிவு எடுக்கணும், சும்மா எல்லாத்தையும் பேச விட்டு ஒரு சம்பவத்தை ஒரு 2 நாள் கொண்டு போயிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு முட்டையை கையில எடுத்துட்டாங்க. அவ்வளவுதான், கையில எடுத்தாச்சு. ஏன்னா ஆர்குமெண்ட் அப்படிங்கிறது ஒரு 2 மணி நேரத்துக்கு மேல போயிட்டு இருக்கு, டீமே பிரிக்கப்படல. இல்ல முட்டையை கையில எடுத்தாங்க. முட்டையை ஃபர்ஸ்ட் கையில எடுக்கும்போது நமக்கே கோவம் வந்துச்சு, என்னடா முட்டையை எடுத்துட்டாங்க அப்படின்னு. ஆனா யோசிச்சு பார்க்கும்போது முட்டை எடுத்தது கரெக்ட் தான் சொல்லி தோணுது. ஏன்னா ஒரு கேப்டனா கொஞ்சம் போல்டா முடிவு எடுக்கணுங்க. அவர் என்ன பண்றாரு, சும்மா நாச்சுக்கு உட்காந்து ஜாலியா பேசிட்டு இருக்காரு. அப்ப முட்டை எடுத்த பிறகு உட்காந்து கெஞ்சிட்டு இருக்காரு. முட்டை எடுத்த பிறகு உட்காந்து முட்டை எடுத்துட்டீங்க, நான் பண்ணது நான் கரெக்டாக தான் பண்ணேன்னு நினைக்கிறேன், எல்லாம் உங்கள் மேலே தான் தப்பு, நீங்கள் தான் பேசிட்டு இருந்தீங்க, அது சரியில்லை, இருந்தாலும் நீங்கள் முட்டை எடுத்துட்டீங்க முட்டை எடுத்தீங்கன்னு சொல்லி உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்காரு. இதில் ஆப்போசிட்ல இருக்கான்னு ஒத்துக்கிட்டாங்க, முட்டை எடுத்தது கரெக்ட் தான். அப்போ தான் இந்த பாயிண்ட் வந்து ஒரு எண்டுக்கு வந்திருக்கு. ஸோ முட்டை எடுத்ததுக்கு நாங்கள் வந்து ஒத்துக்கிறோம், ஓகேன்னு சொல்லி ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க. சொன்னா இவர் உட்காந்து திரும்ப திரும்ப ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்காரு, முட்டை எடுத்துட்டீங்க முட்டை எடுத்துட்டீங்க, இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து இருந்திருக்கலாம், முட்டை எடுத்துட்டீங்க முட்டை எடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது மஞ்சரி எங்கிறதோ நீ இப்படி கரைஞ்சிட்டே இருந்தா நான் அடுத்த முட்டை எடுத்துருவேன். ஒரு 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 பாயிண்ட் ஒழுங்கா பேச மாட்டேங்க, முட்டை எடுத்துட்டேன் முட்டை எடுத்து ஒரு கேப்டன் கெஞ்ச கூடாதியா, தயவுசெய்து இப்படி கெஞ்சாத, நீ கெஞ்சினா நான் அடுத்த முட்டை எடுத்துருவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி எங்கன்னு சொல்லிட்டாங்க. சொன்னா கேப்டனுக்கு ஒரு மாதிரி வெறுப்பாயிட்டு கேப்டன் என்ன பண்ணிட்டாருன்னா அடுத்த மோட் ஆக்டிவேட் பண்ணிட்டாரு, கவுண்டம்பாளையம் மோட் ஆக்டிவேட் பண்ணிட்டாரு. அவ்வளவுதான், இதுக்கப்புறம் இந்த வாரம் ஃபுல்லா நீங்க கவுண்டம்பாளையத்தை பாப்பீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சார். அருவா கதையெல்லாம் பேச ஆரம்பிச்சார் தலைவர். கவுண்டம்பாளையம் கதைக்கு வந்துட்டு ரைட் நீ போய் உட்கார், டீமை பிரி, இதான் டீம், ஏய் குறுக்கு பேசாத, இதான் டீம், நீ உட்கார் நீ உட்கார், நான் எப்போ சிரிச்சு பேசிட்டு இருப்பேன்னு கிடையாது, நான் ஒரு மாதிரி சீரியஸான ஆளு, செஞ்சு போட பத்துக்கோ அப்படின்னு மாதிரி ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. ரைட்டு, கேப்டன் கவுண்டம்பாளையம் மோட வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டாருன்னு தோணுச்சு. தலைவர் எல்லா டீமையும் பிரிச்சு விட்டாச்சு. ஒரு மாதிரி டீமை பிரிச்சு விட்டு டீமுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தலைவர்கள்லாம் கொடுத்து ஒரு மாதிரி ஃபன் பண்ணிட்டு கடைசியாக சொல்லிட்டாப்ல, எப்பவுமே நான் இப்படி பேசிட்டு இருப்பேன்னு நினைக்க கூடாது, அருவா தானே அது பாட்டு இருக்குன்னு நினைக்க கூடாது, அந்த அருவா என்ன வேணா பண்ணணும், அருவா கதையை எடுத்து போட்டு பேசுறாருக்க. நோ கவுண்டம்பாளையம் வேணானானோ வேணானா, அந்த ரெண்டு முட்டை இருக்கு, ஒரு முட்டை ஆல்ரெடி பொரிஞ்சிச்சு, Tharsika அடகாத்து குஞ்ச பொரிச்சு எடுத்துட்டாங்க, இன்னும் ரெண்டு முட்டையை நீ தான் அடகாக்கணும், நீ அந்த முட்டை மேலே ஏறி உட்காந்து அடகாக்கலனா வேற எவனா வந்து கொத்தின்னு போயிடுவான். ஏன்னா காக்கா காலுக்கெல்லாம் சுத்தி சுத்தி இருக்குது, கொத்தி தின்னுட்டு போலாமான்னு தான் யோசிச்சுட்டு இருக்குது. காலங்காத்தால ஒரு முட்டை அவுட்டு, இன்னும் ரெண்டே முட்டை இருக்கு. இந்த ரெண்டு முட்டை எனக்கு தெரிஞ்சு நைட்டுக்குள்ளே காலியாரமோ எனக்கு தோணுது. பிக் பாஸ் வரலாற்றுல கேப்டனான அன்னைக்கு நைட்டே இவருக்கான கேப்டன் பதவி தான் பறி போகுதுன்னு எனக்கு தோணுது. ரொம்ப ஃபன்னா எடுத்துக்கிறாருங்க, அதாவது ரொம்ப ஜாலியாக பேசுறாங்க போல இது போயிட்டு இருக்காப்புல. பட் இந்த இடத்துல ஒரு சில பாயிண்ட் வந்து ரஞ்சித் சைட்லும் கரெக்ட் இருக்கு. ஏன்னா ரஞ்சித் வந்து கேட்குறாரு வீட்டுக்குள்ள, இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட்டை நம்ம பெருசாக கொண்டு போகலாமா, இந்த மாதிரி டிபேட்டை வந்து ஒரு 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 ஆக்டிவிட்டி மாதிரி கொண்டு போயிட்டே இருக்கலாமான்னு கேட்கும்போது வீட்டுக்குள்ள எல்லாரும் ஜாலியாக பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால இவர் என்ன பண்ணாருன்னா பேச விட்டாரு. பேச விட பேச விட அது வளர்ந்து போயிட்டே இருந்தனால முட்டையை காக்கா கொத்திட்டு போயிட்டு அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் பாம்புன்னு கொடுத்துருக்காங்க, விஷப்பாம்பு. விஷப்பாம்பு காலங்காத்துல ஒரு முட்டையை தூக்கி குடிச்சிச்சு. ஸோ மொத்தத்தில் கேப்டன் பதவிக்கு ஆபத்து இருக்கு, டப்பா அடிச்சு உடச்சிட்டாங்க. காலங்காலத்தில் வீடு ஒரு மாதிரி களை கட்டுது. பார்க்கலாம் இன்னைக்கு என்ன நடக்குன்னு. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. டப்பா கொண்டாடு சும்மா இருக்க சொல்லுங்க ப்ரோ. 24 வளரினே இருக்கு.